அதிகமான பேருக்கு ஹெல்த்தியான ஃபுட் பற்றின விழிப்புணர்வு நிறையவே இருக்குது. எந்தெந்த உணவுகளை சாப்பிடும் பொழுது எந்த மாதிரியான சத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியும். ஆனால் பழங்கள் விஷயத்தில் நம்ம பார்க்கும் பொழுது பல பேர் தவறான புரிதலில் தான் இருக்காங்க. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பழங்களான கிவி, ப்ளூபெர்ரி, பீச் இந்த மாதிரியான பழங்களில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பல பேர் தவறாக நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பழங்கள் எல்லாம் இறக்குமதி செய்யப்படுறதுனால இதனுடைய விலையும் ரொம்பவுமே அதிகம். அதனால எல்லாராலும் இந்த பழங்களை வாங்கி சாப்பிட முடியாது. உண்மையிலேயே இந்த பழங்கள் அவ்வளவு சத்து நிறைந்த பழங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பழங்களில் இருக்கிற சத்துக்களை விட பல மடங்கு சத்துக்கள் உள்ள நம்ம நாட்டில் விளையக்கூடிய பழங்கள் இருக்குது. இந்த மாதிரி காஸ்ட்லியான விற்கக்கூடிய பழங்களை விட நம்ம ஊர் கடைகளில் சீப்பாக கிடைக்கக்கூடிய பழங்களின் பல மடங்கு சத்துக்கள் இருக்குது. இந்த காணொலியில அதிக விலை உள்ள இந்த மாதிரியான பழங்களுக்கு பதிலாக நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய பன்மடங்கு சத்துக்கள் நிறைந்த சீப்பான பழங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். முதலாவதாக நம்மளுடைய உடலுடைய பல்வேறு இயக்கங்களுக்கு, குறிப்பாக கண் பார்வைக்கு, தலைமுடிக்கு மிகவும் அவசியமான விட்டமின் ஏ. இந்த விட்டமின் ஏ நிறைந்த பழங்கள் அப்படின்னா உடனே ஆப்பிள் பழத்தை தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இதற்கு நிகரான விட்டமின் ஏ சத்து நிறைந்த நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடியதுதான் பப்பாளி பழம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வீடுகளில் பப்பாளி மரம் இருக்கும். ஸோ இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விட்டமின் ஏ சோர்ஸ் இல்லையா? அப்படியே விலை கொடுத்து வாங்கினாலும் ஆப்பிளை கம்பேர் பண்ணும் பொழுது இதனுடைய விலை குறைவுதான். உங்களுக்கு விட்டமின் ஏ சத்து கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆப்பிளுக்கு பதிலாக பப்பாளி பழம் சாப்பிடலாம். அடுத்ததா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த விட்டமின் சி உணவுகளை நம்ம பார்க்கும் பொழுது இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய இன்ஃப்ளூயன்சர் ரொம்பவுமே பிரபலப்படுத்தக்கூடிய பெரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இந்த மாதிரியான பழங்கள். இந்த பழங்களை மட்டும்தான் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குன்னு நம்மளை நம்ப வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பழங்களை நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிடுவதற்கு பதிலாக நம்ம ஊர்லேயே கிடைக்கக்கூடிய விட்டமின் சி இதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்காயை சாப்பிடலாம். நெல்லிக்காயில் இரண்டு வகையான நெல்லிக்காய் இருக்கு, காட்டு நெல்லிக்காய் மற்றும் வீட்டு நெல்லிக்காய். இந்த இரண்டு வகை நெல்லிக்காயுமே நல்லதுதான். அதிலும் சிறந்தது காட்டு நெல்லிக்காய். அளவுல கொஞ்சம் பெரியதாக இருக்கும் இல்லையா? அந்த நெல்லிக்காயை நீங்க சாப்பிடலாம். காஸ்ட்லியான பெர்ரி பழங்கள் தான் சாப்பிடணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதை விட மலிவான பல மடங்கு விட்டமின் சி உள்ள நெல்லிக்காயை தினமும் நீங்க சாப்பிட்டு வாங்க. அடுத்ததா இப்போது மார்க்கெட்ல புதுசா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற டிராகன் ஃப்ரூட். இந்த பழம் சாப்பிட்டா உங்களுக்கு அதிகப்படியான இரும்பு சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னவோ உண்மையாக இருந்தாலும் இதனுடைய விலையை பார்க்கும் பொழுது மிகவும் அதிகமா இருக்கு. சாதாரண ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் இதை வாங்கி சாப்பிடுவது கடினம். இதற்கு நிகரான இரும்பு சத்து இருக்கக்கூடிய நம்ம நாட்டுடைய உணவை பார்க்கும் பொழுது முருங்கைக்காய், முருங்கை இலை இதை சாப்பிடும் பொழுது இந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. இரும்பு சத்து வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பழங்களை தான் சாப்பிடணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கு பழங்கள் மூலமாக இரும்பு சத்து வேணும் அப்படின்னா நம்ம நாட்டிலேயே விளையக்கூடிய மாதுளை பழம் சாப்பிடலாம். இறுதியா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஆப்ரிகாட், பீச், கிவி இந்த மாதிரியான பழங்களை நம்ம சாப்பிடும் பொழுதுதான் vitamin A, vitamin C, vitamin K, பல வகையான மினரல்ஸ் இதெல்லாம் கிடைக்கும்னு நம்மளை நம்ப வச்சிருக்காங்க. உண்மையை பார்த்தீங்கன்னா இந்த பழங்களை விட அதிக விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த பழம் நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய கொய்யா பழம்.
விலையை நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது மலிவானது. கொய்யால பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கொய்யா பழம் இருக்கு, வெள்ளை மற்றும் சிகப்பு. சிகப்பு பழம் சாப்பிடும் பொழுது நம்மளுடைய வயிற்றை சுத்தம் செய்கிறது. இரண்டு பழங்களிலேயுமே அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. எனவே இந்த வெளிநாட்டு பழங்களை சாப்பிடுவதை நீங்க தவிர்த்துட்டு நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய விலை மலிவான அதே சமயத்தில் சத்துக்கள் நிறைந்த பழங்களை நீங்க சாப்பிட்டு வாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.